TVK தலைவர் விஜய் அவர்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். ஏன் அப்படி சொல்லியிருக்கிறாரு தெரியுமா? TVK தலைவர் விஜய் அவர்கள் இந்த இடத்துல 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாவட்டம் தோறும் முதல் 3 இடத்தை பிடிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு கல்வி விருதை வழங்கி இருக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்புல இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களிடத்தில் பத்திரிகையாளர் ஒருவர் இந்த இடத்துல விஜய் அவர்களுடைய கல்வி விருதுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
உனக்கா வந்துச்சு. அவருக்கு வேலை 300 பேர் கொடுத்து அதை பப்ளிசிட்டி பண்ணி
உடனே 300 பேருக்கு கொடுத்துட்டு பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாரு. நாங்க மாவட்டத்துக்கு எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கிறோம் தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க 68 மாவட்டத்துக்கு எவ்வளவு கணக்காகுது தெரியுமா?
அப்ப தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளவு தரும்னு பாருங்க. 68 மாவட்டங்கள்.
சொல்லு, உனக்கு கணக்கு போட தெரியல. 3,50,000 பேருக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்திருக்கிறோம். இவங்களுக்கு தான் வேலை, விஜய்க்கு வேலை இல்ல. என்ன வேலை தெரியுமா? இவர்களுடைய கட்சியில ஓட்டுக்கு காசு கொடுக்கறத தடுக்கிற வேலை இருக்கு. ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு இந்த இடத்துல யாருமே குடிக்க அடிமையாகாதீங்கன்னு சொல்ற வேலை இருக்கு. எலெக்ஷன் டைம்ல வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுற வேலை இருக்கு. மகளிருக்கு இந்த இடத்துல விடியல் பேருந்து, இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு இவங்களே ஓசி ஓசின்னு சொல்லிட்டு கலாய்க்கிற வேலை இருக்கு. குக்கிராமத்திலிருந்து சிட்டி வரைக்கும் கஞ்சா போதையை அதிகமாக்கிட்டு கஞ்சா போதையால இளைஞர்கள் நாட்டை சீரழிக்கிறாங்கல்ல, அதை தடுக்கிற வேலை இருக்கு. இவங்களுக்கு தான் 1008 வேலை இருக்கு, விஜய்க்கு வேலையே இல்லை. ஆனா ஒண்ணுங்க, நம்மோட வரி பணத்துல சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அதை நமக்கு என்னமோ இவங்க வீட்டு பணத்தை கொடுத்த மாதிரி தானம் பண்ற மாதிரி பெருந்தன்மையா உலகத்திலேயே இவங்க தான் பெரிய கொடைத்தன்மை பண்ணிட்ட மாதிரியும் மக்களை தன்னோட சொந்த காசுல இருந்து காப்பாத்தின மாதிரியும் பில்டப் காட்டிக்கிட்டு நம்ம காசை நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்னு தெரியல. இருந்தாலும் இந்த 68 மாவட்டம்ன்ற கணக்கு மட்டும் எனக்கு புரியல. இங்க நாம முக்கியமா பார்க்க வேண்டியது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த இடத்துல விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு கல்வி விருதை வழங்குவதை வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில மக்களாகிய நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, விஜய்க்கு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு. அரசியல் நிகழ்வுகளை ஒரு நிமிடத்துல தெரிஞ்சுக்கணுமா? ஷார்ட்ஸ் தமிழை ஃபாலோ பண்ணுங்க.